ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே அர்ஜுன் பிளான் போட்டு ராகினியை தமிழோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் கூட புரியாத முட்டாள் ராகினியோ எப்பவும் போல தமிழோட வீட்டுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் தமிழ் மேலதான் எல்லா தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே முட்டாள்தனமா எதை பத்தியுமே யோசிக்காம தமிழை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்தையுமே திட்டுறாங்க. அப்போ இதை பார்த்த ராகினியோட அப்பா ராகினியோட முட்டாள்தனம் பொறுக்க முடியாம அவங்கள கண்டபடி திட்டுறாங்க. ஆனா தமிழ் எப்படியோ பொறுமையா ராகினிக்கு அர்ஜுனோட கம்பெனில இருந்த ஆர்டர் எல்லாமே அவங்கள விட்டு போனதுக்கான காரணம் தான் இல்லைன்றதை கரெக்டா நிரூபிச்சிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ராகினியோ தமிழ் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அர்ஜுன் அவங்களோட கம்பெனில எந்த ஆர்டர்ஸும் வர மாட்டேங்குதுன்னு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதனால எப்பவும் போலயே ராகினி அழுகிறத பார்க்க முடியாத தமிழோ ராகினிக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்க அதுக்கு ராகினியும் அர்ஜுனுக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தமிழுமே அவங்களோட ஃபேக்டரிக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆர்டர் எடுத்து அர்ஜுனோட ஃபேக்டரிக்கு கொடுக்கறத ராகினி கிட்ட ஒத்துக்கிறாங்க. அப்போ இதை கேட்கிற கார்த்திக்மே ஃபர்ஸ்ட் தமிழ் கிட்ட தயவு செஞ்சு இதை பண்ணாதன்னு சொல்லிட்டு எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணாலும் தமிழோ ராகினியோட கண்ணீரை பார்த்துட்டு எப்பவும் போலயே ராகினிக்காகவே இது எல்லாத்தையுமே பண்றேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்தது மட்டும் இல்லாம தமிழ் பண்ற தப்ப தடுக்க நினைச்ச கார்த்திகை கூட மறுபடியுமே அவமானப்படுத்தி பேசிடுறாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு ஒண்ணுமே தெரியாது, எப்ப எதை பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ ஒண்ணு எனக்கு வந்து அட்வைஸ் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்கள அசிங்கப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. அதனால கார்த்திக்குமே தமிழ் மேல செம்ம கோவத்தோட இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமா வீட்டுக்கு போன ராகினியும் அர்ஜுன் கிட்ட தமிழுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் அண்ணாவால ஒன்னும் உங்ககிட்ட இருந்து உங்க ஆர்டர்ஸ் கைவிட்டு போகலையாமே, ஏதோ நீங்க கரெக்டான டைம்க்கு கொடுக்கலன்னு சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம குவாலிட்டியுமே சரியில்லையாமே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அர்ஜுனுமே அதையுமே சமாளிக்கிற மாதிரி நம்ம கம்பெனில இருந்து குவாலிட்டியான ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையுமே தமிழ் அவங்களோட கம்பெனிக்கு இழுத்துக்கிட்டான், அதனாலதான் நம்மளால சரியான பொருளை சரியான நேரத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்ப முடியல, அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையும் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராகினியுமே பிரச்சனை நம்ம கம்பெனில இருக்கும்போது அவங்களெல்லாம் நம்ம குத்த சொல்லக்கூடாது, இனிமே நம்ம கம்பெனிக்கு என்ன பிரச்சனைனாலும் நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எப்படினாலும் நம்மளோட கம்பெனிக்கு பிரச்சனை வர தமிழ் தானே காரணம்னு சொல்லி சொல்ல உடனே ராகினியோ அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது, அப்படி காரணமா இருந்தா அவங்க ஒன்னும் அவங்களோட கம்பெனியோட ஆர்டர்ஸை நமக்கு தந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுன் நீ என்ன சொல்றேன்னு சொல்லி கேட்க அதுக்கு ராகினியும் ஆமா தமிழ் அண்ணா ஒரு ஆர்டரை நமக்கு தந்திருக்காங்க, அதனால நீங்க அதை கரெக்டா பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அர்ஜுனோட அம்மாவோ இவ போக போக அவளோட ஃபேமிலிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, அவளோட ஃபேமிலியே முழுசா நம்பிட்டு இருக்கா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்ம என்னென்ன பண்ணோன்ற விஷயம் தெரியாதனமா அவளுக்கு தெரிஞ்ச அவளைதான் நம்ம கதையை முடிக்க அவளே வந்து உதவி பண்ணுவா, அதனால அவளை முடிஞ்ச அளவுக்கு அவளோட ஃபேமிலி கிட்ட இருந்து ஒதுக்கி வைக்கிறதா நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அர்ஜுனோ அந்த தமிழ் அழிக்கிறது நான் நினைச்ச அளவுக்கு சுலபமா இல்ல, அதனாலதான் இதுக்கு முன்னாடி எப்படி அவங்களோட குடும்பத்துல இருந்துட்டே அவங்களோட குடும்பத்தை நாசம் பண்ணணும் அதே மாதிரியே இந்த தடவையும் அவங்களோட குடும்பத்துக்குள்ள நம்பிக்கையா போய் அவங்களுக்கு சரியான நேரத்துல வேட்டு வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட அக்காவும் அந்த கோதை குடும்பம் முதல்ல இருந்த மாதிரிலாம் கிடையாது, இப்போ நம்ம கிட்ட இருந்து உஷாரா தான் இருப்பாங்க, அதனால நீ எது பண்ணாலும் பார்த்து பொறுமையா பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும் என்னை விட சிறப்பா அந்த தமிழை யாராலும் புரிஞ்சுக்க முடியாது, அதனால எந்த நேரத்துல எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட என்னோட அடுத்த டார்கெட்டே கார்த்திக் தான், அவனை வச்சுதான் அந்த குடும்பத்துல அடுத்த பிரச்சனையை உண்டு பண்ண போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அர்ஜுன் மைண்டுக்குள்ள பிளான் போட்டபடியே கார்த்திக் கொஞ்சம் கொஞ்சமா தமிழை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை உறுதி பண்ற விதமா வசு இதுக்கு முன்னாடி தமிழ் அவங்க கிட்ட பேசினதுக்காக கொஞ்சம் கார்த்திகை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு தமிழுக்கு ஆதரவா கார்த்திக் கிட்ட போயிட்டு பேச போனா கார்த்திகோ தமிழ் மேல இருந்த மொத்த வெறுப்பையுமே வசு கிட்ட காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த தமிழ் போக போக என்ன ஒரு அடிமை மாதிரியே ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால அவனுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்தாகணும். என்னோட கெப்பாசிட்டி என்ன, நான் இல்லைன்னா அந்த கம்பெனி என்ன ஆகும்னு சொல்லிட்டு அந்த தமிழ் புரிஞ்சுக்கணும்னா நான் கண்டிப்பா இந்த கம்பெனியை விட்டு வெளியே போனாதான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு தமிழுக்கு ஆதரவா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க வசு கிட்ட தன்னோட முடிவை எடுத்து சொல்றாங்க. உடனே இதை கேட்ட வசுவுமே செமையா ஷாக் ஆனாலும் கார்த்திக் இப்படி கோபத்துல தான் முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா யோசிங்க, தமிழ் உங்ககிட்ட என்ன சொன்னாலும் அது உங்களோட நல்லதுக்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி கோபத்துல அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்மள எந்த நிலைமையில இருந்தோம் நமக்கு உதவி பண்ணதே தமிழ் அண்ணா தானே. அந்த நேரத்துல நமக்கு உறுதுணைய தமிழ் அண்ணா மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்ம என்ன பண்ணிருப்போம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட கார்த்திக்குமே வசு கிட்ட ரொம்பவே கோவத்தோட போது நிறுத்தி, இதுக்கப்புறமா அந்த தமிழுக்கு ஆதரவா என்கிட்ட எதுவுமே பேசாது. அது மட்டும் இல்லாம அந்த தமிழ் எல்லார் முன்னாடியே என்ன எவ்வளவு அவமானப்படுத்தி பேசுறான்றதை நீ நேர்லயே பாத்திருக்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவன் அவனோட கம்பெனியில என்ன சேர்க்கும் போது என்ன சொன்னா, நானும் ஒரு ஓனர் மாதிரி தான், என்னோட முடிவை நானே எடுக்கலாம்னு சொன்னான்ல. ஆனா இப்போ என்ன வேலைக்காரமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கான். சொல்ல போனா என்னை விட பெட்டராவே அங்க இருக்க ஒர்க்கர்ஸ் கிட்ட நடந்துக்கிறான். ஆனா என்கிட்ட மட்டும் தான் இப்படி எரிஞ்செரிஞ்சு விழுந்தது மட்டும் இல்லாம நான் பண்ற எல்லா விஷயத்திலுமே குறை கண்டுபிடிச்சு என்ன மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருக்கான். ஏன் கம்பெனில அப்படி பண்றான்னு பார்த்தா இப்ப வீட்டுல வந்து கூட நான் எடுக்கிற முடிவு எதுவுமே ஏத்துக்க மாட்டேங்கிறான். அந்த அர்ஜுன் நமக்கு என்னெல்லாம் பண்ணிருப்பான், அவனுக்கு போய் அந்த ஆர்டரை வாங்கி கொடுக்கறானே, இந்த ஆர்டரை வாங்குறதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், அதை பத்தி அவன் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தானா? அவன் இப்போதைக்கு அவன் எடுக்கிற முடிவு மட்டும் தான் சரின்னு நினைச்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த கம்பெனிக்கு அவன் மட்டும் தான் ஓனர், அவனுக்கு கீழே தான் நான் வேலை செய்யறேன்ற நினப்பு அவனுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு. அதனாலதான் எந்த காரணத்துக்கு கொண்டும் நான் அவனுக்கு போட்டியே வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே என்ன இப்படி அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயே என்னால இந்த மாதிரி அவமானப்பட்டு ஒரு இடத்துல வேலையும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம என்னால சரியா ஃபோக்கஸ் கூட பண்ண முடியல, அந்த அளவுக்கு எனக்கு ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட வீட்டை விட்டே கிளம்பி போறாங்க. அப்போ இப்படி கார்த்திக் ரொம்பவே கோவமா வீட்டை விட்டு போறதை பார்த்த கோதையும் வசுக்கிட்ட என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அதுக்கு வசுவுமே நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கோதை, நான் நினைச்ச மாதிரியே தான் நடந்துட்டு இருக்கு, இப்பதான் நான் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்பவே சந்தோஷமா எல்லா நிலைமையுமே மாறி இருக்குன்னு நினைச்சா இப்போ திடீர்னு வேற ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க இந்த பிரிவு எப்பவுமே நிரந்தரமாயிடக்கூடாதுன்னு மட்டும் தான் நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வசுவுமே ஆனா கார்த்திக் கோவப்படுறதும் நியாயமா தான் இருக்கு, தமிழ் எதுக்காக இப்பெல்லாம் கார்த்திக் கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கோதையும் எனக்கும் அதுதான் புரியல, தமிழ் எப்பவுமே இந்த மாதிரி கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, எதுக்காக எப்பவுமே தமிழ் டென்ஷனாவே இருக்கான்னு புரியலன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சரஸ்வதி கிட்ட போயிட்டு கேட்கறதுக்காக போறாங்க. உடனே இதை கேட்ட சரஸ்வதியும் எனக்கும் அதுதான் புரியல, அதனாலதான் நான் தமிழ் கிட்ட இதை பத்தி பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம கார்த்திக் மேல அவங்க கோவப்படுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே புரியுது, நான் அதை எப்படியாவது தமிழ் கிட்ட புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு தமிழ் இப்போ எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா தமிழும் ஏதோ ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு ரொம்பவே தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்க போன சரஸ்வதியும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நார்மலா பேச ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட என்ன தமிழ் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு தமிழுமே இல்ல சரஸ்வதி எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு, இப்பெல்லாம் எப்பவுமே டென்ஷனா இருக்க மாதிரியே தெரியுது, சொல்ல போனா என்னால இன்னுமே நீ ஜெயில கஷ்டப்பட்ட எந்த விஷயத்தையுமே மறக்க முடியல, அதனாலதான் உன்னை கஷ்டப்படுத்தின எல்லாருக்குமே நான் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா அது எதுவுமே என்னால பண்ண முடியலன்ற போது தான் எனக்கு ரொம்பவே கோவம் வருதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சரஸ்வதியும் எதுக்காக தமிழ் முடிஞ்ச விஷயத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அதான் மேக்னாவை கொலை பண்ணவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு நம்ம அதை கோர்ட்ல ஒப்படைச்சிட்டோம்ல, இனிமே அவங்க பாத்துப்பாங்க, நீங்க எதுக்காக அதை பத்தி கவலைப்படுறீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழுமே உனக்கே நல்லா தெரியும் சரஸ்வதி, இந்த கொலை கேஸ்ல கண்டிப்பா அர்ஜுனும் அவங்களோட மாமாவும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு. ஆனா அவங்களுக்கு எதிராக எந்த ஆதாரமுமே நமக்கு கிடைக்கல. அதனால இப்போ அவங்க வெளியே ரொம்பவே ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு இன்னுமே கோவம் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரஸ்வதி அப்புறம் எதுக்காக நீங்க அர்ஜுனோட கம்பெனிக்கு உங்களோட கம்பெனி ஆர்டர்ஸ் கொடுத்தீங்க? எப்படினாலும் நீங்க அர்ஜுனுக்கோ அர்ஜுனோட மாமாக்கோ சரியான தண்டனை வாங்கி கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பணும் தான் நினைக்கிறீங்க. அப்புறம் எதுக்காக உங்களுக்கு உதவி பண்றீங்கன்னு சொல்லி கேட்காதுக்கு தமிழுமே கொஞ்சம் சுகத்தோட எல்லாமே ராகினிக்காக தான் பண்றேன். இப்போதைக்கு ராகினி கொஞ்சம் சந்தோஷமாவே இருந்துட்டு போட்டோம். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த நேரத்துல ஒருவேளை ராகினிக்கு மட்டும் உதவி பண்ணாம இருந்திருந்தோம்னா கண்டிப்பா அந்த ராகினி அர்ஜுன் சொன்னதான் உண்மை நினைச்சிட்டு நம்மள மறுபடியுமே வெறுக்க ஆரம்பிச்சிருப்பா. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த அர்ஜுனோட உண்மை கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கிட்ட ஏற்கனவே கோவமா இருந்தானா கண்டிப்பா அவன் நம்ம கிட்ட வந்து ஆறுதலுக்காக வரமாட்டா. அதனாலதான் நான் இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு ராகினிக்கு ஃபேவராவே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். அதனால ராகினி கண்டிப்பா நம்மளோட குடும்பத்துக்கிட்ட எப்பனாலும் ஏதாவது பிரச்சனைனா வந்து சொல்லுவான்னு நான் நம்பிதான் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சரஸ்வதியும் சரி நீங்க பண்றது எல்லாத்தையுமே சரின்னு ஒத்துக்கிறேன், ஆனா நீங்க எதுக்காக இப்போ கார்த்திகை அடிக்கடி திட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி இதே கொஸ்டினை கேட்கும்போது கரெக்டான நேரம் வெளியே போயிருந்த கார்த்திக்குமே தமிழ் அப்படி தன்னை பத்தி சரஸ்வதி கிட்ட என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா அங்கேயே நின்று யாருக்குமே தெரியாம கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தமிழோ சரஸ்வதி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி மறுபடியுமே கார்த்திகை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கார்த்திக் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? நான் இவ்வளவு நாள் நான் இல்லாம கூட கார்த்திக் அந்த கம்பெனியை கரெக்டா மெயின்டைன் பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ ரொம்பவே குளறுபடி பண்ணி வச்சிருக்கான். அதனால கிளைண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நான் எவ்வளவு திட்டு வாங்கியிருக்க தெரியுமா? அவன் என்னோட தம்பின்ற ஒரு காரணத்துக்காக நான் அவன் பண்ற தப்பு எதையுமே சொல்லாம இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம அவனும் அவனோட தப்பை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றான். அதனாலதான் அவன் மேல கோவமா வருது. அட்லீஸ்ட் நான் அவனை திட்டினாவது அவனுக்கு புத்தி வந்து எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவன் புரிஞ்சுக்காம தான் இருக்கான்னு சொல்லிட்டு படிச்சவனா இருக்கானே, நல்லா புத்திசாலியா இருப்பான், அவனால நம்மளோட கம்பெனிக்கு ஏதாவது ப்ராஃபிட் வரும்னு நினைச்சா அவன் லாஸ்ல கொண்டு போயிட்டு இருக்கான் கம்பெனியை. என் தம்பின்ற ஒரே ஒரு குவாலிஃபிகேஷனுக்காக என்னோட கம்பெனில அவ்வளவு பெரிய பொறுப்பு அவனுக்கு கொடுத்திருக்கேன். ஆனா அவன் பொறுப்பே இல்லாம இருக்கான். அதனாலதான் அவனுக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்கணும் நான் இப்படி பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ தமிழ் இப்படி தன்னை பத்தி ரொம்பவே கேவலமாவும் தரகுறைவாவும் நினைச்சிட்டு இருக்கதை பார்த்த கார்த்திக் இன்னுமே கோவப்பட்டு உடனடியா அங்க பேசிட்டு இருக்க தமிழ் கிட்ட நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தானா? எனக்கு புத்தியும் இல்ல அறிவும் இல்ல, நான் படிச்சிருக்கனே தவிர எனக்கு வேற ஒரு மண்ணும் கிடையாது. அதனால பேசாம நீங்க உங்க கம்பெனில அடிமையா வேலை செய்யறதுக்கு வேற ஒரு ஆள் அப்பாயிண்ட் பண்ணிக்கோங்களேன். என்ன எதுக்காக வேலைக்கு வச்சிருக்கீங்க? நான் உங்க கம்பெனில இருக்கிறது உங்களுக்கு கஷ்டத்தை தானே தருது, அதனால இனிமே அந்த கஷ்டத்தை உங்களுக்கு நான் தரப்போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா உங்களோட கம்பெனிக்கு நான் வரவும் மாட்டேன், வேலையும் செய்ய மாட்டேன். எனக்கான சரியான மரியாதை எங்க கிடைக்குதோ அங்க போய் நான் வேலை செஞ்சுக்கிறேன். இதுக்கப்புறமா என்னால உங்களுக்கும் உங்க கம்பெனிக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்க ரொம்பவே நல்லபடியா உங்களோட கம்பெனியை முன்னேற்ற பாதையில கூட்டிட்டு போங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுல கஷ்டப்பட்டுட்டு இருந்த எல்லா விஷயத்தையுமே வெளியே கொட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப தமிழ் கார்த்திக் இப்படி பேசுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததுனால ஷாக்லயே நின்னுட்டு இருக்காங்க. சரஸ்வதியோ ஐயோ தமிழையும் கார்த்திகையும் சேர்த்து வைக்கிறதுக்காக பேச போய் இப்போ இந்த மாதிரி தப்பா ஆரம்பிச்சிருச்சே, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் தமிழோ கார்த்திக் பேசுனதை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? கார்த்திக் கோவத்துல சொன்ன மாதிரி தமிழோட கம்பெனியை விட்டு ஒரேடியா வெளியே போக போறாங்களா என்ன? தமிழுமே ஏற்கனவே கார்த்திக் பேசுறதுனால கோவத்துல இருக்கனால கார்த்திக் எடுத்த முடிவை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? அது மட்டும் இல்லாம எப்படி அது கார்த்திகையும் தமிழையும் சேர்த்து வைக்கணும்னு நினைச்ச சரஸ்வதியோ தெரியாதனமா இவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாக்குறதுக்கு அவங்களே காரணமாயிட்டாங்க. அடுத்து சரஸ்வதி என்னதான் பண்ண போறாங்க? இவங்க ரெண்டு பேரையும் சரஸ்வதி எப்படியாவது சேர்த்து வைப்பாங்களா? தமிழும் கார்த்திக்கும் தங்களோட ஈகோவை விட்டுட்டு குடும்பத்துக்காக ஒண்ணு சேருவாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? எப்படியாவது அர்ஜுனும் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியுமே இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல குழப்பத்தை உண்டு பண்ணி குளிர்காய போறாங்களா என்ன? அடுத்து அர்ஜுன் என்னதான் பண்ண போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.